இன்றைக்கி ரொம்பவும் சிம்பிளான Recipe நண்டு கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக குயிக்காக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 1 கிலோ நண்டு எடுத்திருக்கேன். நண்டை எப்போதுமே க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான மசாலா ஒன்று வறுத்து அரைக்க போகிறோம். ஜீரகம், மிளகு, தேங்காய் மூணையும் நல்லா வறுத்துட்டு அம்மியில் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதிலே தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா மையாக வதங்கினதுக்கப்புறம் அதில் நண்டை சேர்க்கலாம். 1 கிலோ க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை அதில் சேர்த்துட்டு அதோட உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மூணையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா பரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்க்கணும். கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சேருங்க. ஜீரகத்தூள், மிளகுத்தூள்லாம் கடையில் வாங்கி சேர்க்குறத விட இந்த மாதிரி அம்மியில் வறுத்து அரைச்சி போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஃபைனலாக கொத்தமல்லியை தூவி இறக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டான நண்டு கிரேவி ரெடி. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.